நம்மளுடைய முருகனுடைய பிறந்த நாள் வைகாசி விசாகம் இன்னைக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நல்லபடியாக இந்த நாள் தொடங்குறதுக்கு கற்பக விநாயகரை வேண்டிட்டு நல்லபடியாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூரிய பகவானையும் வணங்கிட்டு இயற்கையை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு நம்ம வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொறுமையாக தான் வேலை செய்ய போகிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சாலுமே நான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுனது காலையில் ஒரு ஏழு மணி போல் தான் ஏற்றுனேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருந்தது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம், வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து வீட்டில் வந்து எந்த ஒரு அசைவ உணவுமே எடுக்கலை. நான் சொன்ன மாதிரி மூணு நாள் விரதம் வந்து இருக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த மூணு நாளும் வந்து தொடர்ந்து நான் இருக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டாம் நாள் வைகாசி விசாகம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நாளுமே வந்து செவ்வாய்க்கிழமை நாளைக்கு வருது. அதுவும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால் மூணு நாள் கரெக்டாக வருது. பிரதோஷத்தன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி செவ்வாய்க்கிழமை வந்து என்னுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று பிரதோஷ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய ஃபோட்டோஸ் அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வில்வத்தெல்லாம் எடுத்து பூக்கூடையில் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம முருகர் அவருடைய பிள்ளைக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனையெல்லாம் ரெடி பண்ணி அதில் சக்கோண கோலம் அதெல்லாம் போட்டு நல்லபடியாக வந்து விரதத்தை வந்து ரெண்டாம் நாள் தொடங்கியாச்சு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சாலுமே நான் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் செஞ்சேன். ஏன் திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா அவசர அவசரமாக நம்ம செய்யும் பொழுது நமக்கான அந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக இருக்காது. அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்கள், மாதவிடாயாக இருக்கிற காலகட்டத்தில் இருக்க பெண்கள், இல்லை வேறு எதுவும் தீட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. எனக்கும் போன வருஷம் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பிராணி, சூடம் இதெல்லாம் காமிக்காமல் வெறும் வந்து நெய்வேத்தியம் ஏதாவது, அதாவது ஒரு ச ஒரு பால் மட்டும் வச்சுட்டு நீங்கள் சாமிக்கிட்ட வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க, அதுவே போதும். இந்த தீட்டுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து சாமி கும்பிட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. மாதவிடாய் தீட்டு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம உள்ளே போக முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது வந்து சாமி கும்பிடுவாங்க, விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க, ஆள் இருக்காங்க, இல்லை சின்ன பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்காங்கன்னா விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டுக்க சொல்லுங்கள். அடுத்தது நீங்கள் வந்து மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் முருகருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, நீங்கள் என்னெல்லாம் வைகாசி விசாகத்தை அன்னைக்கு செய்யணும்னு நினச்சிங்களோ அதை வந்து ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இல்லை சஷ்டி திதியில வந்து நீங்கள் நிறைவாக செய்யுங்க. அதுவே வந்து உங்களுக்கு மனசுக்கு வந்து திருப்தியை கொடுக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முருகருக்கு வந்து ஆறு தீபம் வந்து ஏற்றணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா அவர் வந்து சரவண பொய்கையில வந்து முருகர் வந்து அந்த தண்ணீரில தான் வந்து பார்த்தீங்கன்னா தாமரைக்கு நடுவுல வந்து அழகா வந்து ஆறு முத்துக்கள் போல வந்து பிறந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கார்த்திகை பெண்களால அந்த ஆறு குமரன்களும் வளர்க்கப்பட்டாங்க. பார்வதி தேவியோட சக்தியால ஒரு முகமா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காட்சி கொடுத்த அற்புதமான முருகக் கடவுள் அவதரித்த நாள் இன்னைக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அபிஷேகம் பண்ணாம இருக்க முடியாது இல்லையா? அதனால திருமஞ்சனம், மஞ்சள், விபூதி, பால், தேன், சந்தனம், அதுக்கப்புறம் பன்னீரால வந்து பாத்தீங்கன்னா அவரை சரவண பொய்கையில அவர் எப்படி வந்து இருந்து அழகா வந்து குளிச்சாரோ அதே மாதிரி ஒரு ஃபீல்ல நான் வந்து இன்னைக்கு வந்து அவரை வந்து அழகா வந்து குளிப்பாட்டினேன். அதுக்கு நான் போன வாரம் வந்து ஒரு வைகாசி விசாகத்துக்காக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை வந்து பாத்தீங்கன்னா எண்டு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அதுல நான் சொல்லியிருந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் பாயாசம் என்னால செஞ்ச முடிஞ்சது, அதான் செஞ்ச பருப்பு பாயாசம். அதே மாதிரி புது dress எடுத்திருந்தேன். Dress மட்டும் எடுக்க முடியல, கிரீடமும் சேர்த்து இன்னைக்கு வந்து எடுத்திருந்தேன். அது எல்லாமே இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். எல்லாமே ரொம்ப கரெக்டா கச்சிதமா அம்சமா வந்து முருகப்பெருமானுக்கு அமைஞ்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கும் இதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நானும் நம்புறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம்லாம் முடிஞ்சு நல்லபடியாக வந்து தேனால் அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு சந்தோஷமா இருந்தது. முருகப்பெருமான் வாயில அந்த பால் வந்து இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பால் குடிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு ரொம்ப முருகரை வந்து என் கண்ணே ரொம்ப பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆழம் கரைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சாயங்காலம் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து முருகப்பெருமான் நம்ம வீட்டில் வந்து இருக்காரு அப்படிங்கிறத நான் முதல்ல உணர்ந்துட்டேன். அதுவே எனக்கு போதுமானது. முருகப்பெருமான்கிட்ட எந்த குறையுமே இல்லை, அவர் வந்து சந்தோஷமா இருக்காருன்னு என் மனசு சொல்லிருச்சு. அப்ப அது கரெக்டாக தானே இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து, ஏன்னா மனசு தான் கடவுள். அவரே வந்து சொல்லிட்டாரு, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், நீ எதுவும் வருத்தப்பட்டுக்காத, உனக்கு வந்து என்ன முடியுமோ அதை நீ செஞ்சுட்ட அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ இந்த சந்தோஷத்தோட பால் அபிஷேகம் சந்தனம் எல்லாமே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பாளத்துல தண்ணீர் எடுத்து அதுல வந்து ரோஸ் பன்னீர் ரோஸ் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப அதாவது பன்னீர் நம்ம பன்னீர் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி நான் வந்து முருகனை வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு குளத்துல வந்து முருகன் வந்து எப்படி வந்து குளிச்சாரோ குழந்தையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையில நானே வந்து பண்ணது. இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க முருகனுக்கு என்ன வந்து ஆசை ஆசையா பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த வருஷம் நான் இது புதுசா பண்ணியிருந்தேன். முருகன் அப்படியே பன்னீர் ஜவ்வாது அந்த பன்னீர் பூக்களோட அப்படியே பன்னீர் ரோஸோட வந்து குளிப்பாட்டும் போது சரவண பொய்கையில அவர் வந்து எப்படி வந்து குழந்தையா வந்தாரோ உருவெடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து கிடைச்சது. இது வந்து நான் இன்னைக்கு திடீர்னு காலையில யோசிச்சது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வீட்லயும் இருந்தது, பன்னீர் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் வள்ளி தெய்வனோட இருக்கிற சிலையும் அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வந்து வேல் எல்லாத்தையுமே வந்து அந்த சரவண பொய்கை நதியில வந்து குளிப்பாட்டிட்டு மீதி தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா உருளியில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கட்டும் அப்படின்னு தோணுச்சு. அபிஷேகம் த முருகன் வந்து குளித்த தண்ணீர் அப்படிங்கிறனால. அப்புறம் மீதி தண்ணீரை வந்து துளசி மாடத்துக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி மருதாணி இலைக்கும் வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் முருகனுக்கு வந்து புதுசாக வந்து dress எல்லாம் எடுத்திருந்தேன், அதெல்லாம் காமிக்கிறேன். அப்புறம் வந்து து டவல் வச்சு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வள்ளி தெய்வானையெல்லாம் தொடச்சி நல்லா ஊற்றி ஊற்றி எடுத்தேன். எனக்கு ஏதோ ஒரு குழந்தைய வந்து நம்ம குளிச்சுட்டதுக்கப்புறம் எப்படி தொடப்போமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. நான் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன், அதனால் அப்படி தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகர் தான் நான் dress கிரீடம் எல்லாமே எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் comment ல சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வைகாசி விசாகத்தை வந்து தொட கொண்டாடினீங்க, எப்படி வந்து முருகனை வழிபட்டீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது இன்னைக்கு மனசுல அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. முருகனோட அருள் எல்லோருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகன் மாதிரி நிறைய வந்து ஒரு அருள்பாலிக்கிற தமிழ் கடவுள், ஒரு தமிழ் சார்ந்த கடவுள் அப்படின்னு சொல்ற ஒரு முருக கடவுள், முருகனுக்கே வந்து மாநாடே நடத்தணும் நம்ம. அப்படிப்பட்ட தமிழ் கடவுள் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த நாள்னா சும்மாவா? அதனால இந்த dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மஞ்சள் கலர்ல அப்புறம் பச்சை துண்டு, அது மாதிரி ஆரஞ்சு கலர்ல ரோஸ் கலர் கல் வச்ச கிரீடம். இந்த கிரீடம் வந்து பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வானோட இருக்கிற முருகருக்கு வஸ்திரம் சாத்த முடியாது, அதனால வந்து கிரீடம் மட்டும் வாங்கியிருந்தேன். அப்புறம் மாலை வந்து புதுசா ஒன்று வாங்கியிருந்தேன். என்னதான் ஆர்டிஃபிஷியல் மாலை போட்டாலும் நம்ம ஒரிஜினல் பூ போடணும் இது. அதனால வந்து நான் அரளிப்பூவும் வந்து நான் கோத்து வச்சிருந்தேன். ஸோ முருகர் வந்து ரெடி ஆயிட்டாரு. குழந்தைக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே ரெடியா இருக்கு. நான் வந்து முருகப்பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு விட்டு சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ண ரெடி ஆயிட்டேன். ஸோ உங்களுக்கு உங்க வீட்டில் எந்த முருகன் இருக்காரு, மலேசியா முருகனா இல்லை வந்து பழனி ஆண்டவரா, யார் திருச்செந்தூர் முருகனா, யார் இருக்காங்க அப்படிங்கறத comment ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த முருகரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து comment ல சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து முருகனை வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. குழந்தைய பர்த்டே பேபியை வந்து ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்காரு நம்ம பர்த்டே பேபி அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. என்னடா கொ நீ வந்து சாதாரண மனுஷங்களை சொல்ற மாதிரி சொல்ற அப்படிங்கிற மாதிரி திட்டாதீங்க. நம்ம வந்து கடவுளா பார்க்கும்போது கடவுளா தான் தெரிவாரு, குழந்தையா பார்க்கும்போது குழந்தையா தெரிகிறாரு. நம்ம என்ன பண்ண முடியும், முருகனோட இயல்பு அது இல்லையா? இன்னைக்கு வந்து எனக்கு அவர் குழந்தையா மட்டும்தான் தெரிகிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து புது ட்ரெஸ்ல நம்ம எப்படி சென்ட் போட்டுக்கோமோ அதே மாதிரி ஜவ்வாது அக்தர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து போட்டு விட்டுருந்தேன், நல்லா கம கமன்னு இருக்கணும்னு. அதுக்கப்புறம் அவருக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்களுக்காக அடுப்பங்கரை வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாக்கோலம் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் பாட வடை பாயாசம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப எளிமையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் சாப்பாடு வந்து செஞ்சிருந்தேன். இதுவே எனக்கு திருப்தியாக இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கும் அவங்க என்ன சாப்பிடுவாங்க, எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்கங்கிறதும் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து செய்ய முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ நிலைவாசல்ல குலதெய்வத்தையும் கற்பக விநாயகரையும் வந்து வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வந்து வழிபாடு செய்ய தொடங்கியாச்சு. நம்ம டே வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து உச்சிக்கால பூஜை தான் இன்னைக்கு வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா சமையல் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம நெய்வேத்தியம் போட்டு தலவாழை இலை போட்டு முருகருக்கு வந்து நம்ம வந்து செய்ய முடியும். அதனால தான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து இன்னைக்கு சாம்பிராணியெல்லாம் காமிச்சேன். ஆனால் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு சாக்லேட் வச்சுட்டேன். அந்த குட்டி பானையில் வச்சிருப்பேன் பாருங்க.
பிறந்த நாள்னாலே சாக்லேட் தான் நமக்கு என்ன போகிறோம். அதனால முருகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் வச்சுட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பூம்பாறை கோவிலில் குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே குழந்தைங்களுக்கு சாக்லேட் தான் கொடுப்பாங்க. எங்கள் என் குழந்தைக்கும் கொடுத்தாங்க நாங்கள் போகும்போது. ஸோ அந்த நினைவாக நான் வந்து முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் வச்சாச்சு. வடை பாயாசம் எல்லாமே வந்து ரெடி பண்ணி இலையில வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வெத்தலை பாக்கு வச்சு ரெண்டு வாழைப்பழம் வச்சு காணிக்கையும் வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வைகாசி விசாகம் நல்லபடியாக வந்து தொடங்கியாச்சு. சாம்பார் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், பருப்பு பாயாசம். இன்னைக்கு வந்து நான் வந்து சேமியா பாயாசம் வந்து செய்யலை, பருப்பு பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு உகந்த பருப்பு பாயாசம் ஆறு வெற்றிலையில் ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்ப்பு தாயான அவங்கள நினச்சி முருகருக்கு முன்னாடி அந்த பர்த்டே மெழுகுவர்த்தி ஏற்றி எப்படி கேக் கட் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து இருந்தது. நல்லபடியாக வந்து சாம்பிராணி தூப தீப ஆராதனை எல்லாமே வந்து காமிச்சாச்சு. என்கிட்ட இருக்கிற முருகன் எல்லாமே வந்து பாருங்க, பாதாள செம்பு முருகன், வெற்றி வேலப்பர், குழந்தை வேலப்பர், அதுக்கப்புறம் வந்து நம்ம வடபழனி முருகனுடைய வேல், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகனுடைய வேல், கிஃப்டாக வந்த மலேசியா முருகன் எல்லாருமே வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து போன தைப்பூசத்துக்கு வாங்கின அந்த பங்குனி உத்திரத்துக்கு வாங்கின வள்ளி தெய்வானையோடு இருக்கிற அந்த முருகரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ நிறைவாக வந்து எல்லா முருகருக்கும் அரோகரா சொல்லிட்டு நான் வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு நல்லபடியாக வந்து தீபதூப ஆராதனை, கற்பூர ஆரத்தி எல்லாமே காமிச்சிட்டேன். நீங்களும் உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக வந்து வைங்க. முருகன்ட்ட நல்லபடியாக கேளுங்க. சந்தோஷமாக இன்னைக்கு கொடுப்பாரு. அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பார். ஏன் வீட்லேயே வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்காருன்னா கோவில்களில், பெரிய பெரிய கோவில்களில், சின்ன சின்ன கோவில்களில் எப்படி சந்தோஷமா இருப்பார்னு நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஸோ சாயங்காலம் முடிஞ்சால் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கேன், பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு. நீங்களும் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. இந்த கற்பூரம் எப்படி கரையுதோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து கரைஞ்சு போகணும், மறைஞ்சு போகணும் அப்படிங்கிறதான் நான் முருகன்ட்ட இன்னைக்கு வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் காக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வடை பாயசத்தோட இன்னைக்கு ரெடியாக இருக்குது. அவ்வளோ நேரம் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து நம்ம வைக்க போகும்போது எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க. வந்துட்டு நல்லா அவங்களும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்து கிளம்பிட்டாங்க. இந்த தடவை காக்கா வந்து வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நல்லா என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு எல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசுக்கும் நிறைவாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுத்துச்சு, நிறைவை கொடுத்துச்சு, முருகனோட ஆசையை கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக like, share, comment, subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில்.